Hallelujah, Amen, hallelujah. Hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு நாள் இந்த தவ காலத்தில் இறை வார்த்தையின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொருவர் வாழ்வுக்குள்ளும் இறைவன் உள்ளே கடந்து வர விரும்புகின்றார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இறைவன் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகின்றார். ஆனால் இறைவன் தரக்கூடிய மாற்றத்திற்கான முதல் படி என்பது திறந்த உள்ளம்தான். இறை வார்த்தையை திறந்த உள்ளத்தோடு யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே மாற்றங்களை இறைவன் ஏற்படுத்துகின்றார். அவர்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை காண இறைவன் அவர்களை ஆசிர்வதிக்கின்றார். ஆனால் யார் ஒருவர் கடின உள்ளத்தை கடினப்படுத்தி கொண்டு எனக்கெல்லாம் தெரியும் என்ற அகங்கார மனநிலையோடு உம்முடைய வார்த்தையும் எனக்கு வேண்டாம், நீயும் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி இறைவனை உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்கள் வாழ்க்கை என்பது தண்ணீரில் போடப்பட்டிருக்கிற கல்லினை போல அது அப்படியே ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே இருக்கிறது. இன்று நம்முடைய வாழ்க்கை பல நேரங்களில் அப்படித்தான். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை சூழலுக்கு நம்மை நியாயப்படுத்தி கொண்டு பல நேரங்களில் இறைவனுடைய மாற்றத்திற்கான அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் உள்ளம் கடினப்பட்டவர்களாக, உள்ளத்தை கடினப்படுத்தி கொண்டு இறைவார்த்தை சொல்லுவது போல வணங்கா கழுத்துள்ள மக்களைப் போல அங்கே நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை புறக்கணித்து வாழ்கின்றோம். இந்த நற்செய்தியில் கூட நாசரேத்திற்கு இயேசு செல்லுகிறார். சென்று அந்த மக்கள் மத்தியில் இறை வார்த்தையை கொடுக்கிறார். ஆண்டவர் அந்த வார்த்தையின் வழியாக அந்த மக்கள் வாழ்க்கையிலே ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகின்றார். ஆனால் அவர்களோ உள்ளம் கடினப்பட்டவர்களாக ஆண்டவரை உதாசீனப்படுத்துகிறார்கள். அந்த நிலையில் தான் அன்புக்குரியவர்களை சாறிபாத்திலே கைம்பெண்ணை பற்றி ஆண்டவர் நினைவு கூறுகின்றார். ஆண்டவருடைய தூதராக இறைவாக்கினர் எலியா அங்கே அனுப்பப்பட்ட பொழுது அந்த எலியாவினுடைய வார்த்தையை அவள் கேட்கிறார். தன்னுடைய வீட்டிற்குள், தன் வாழ்வுக்குள் எலியாவை அழைத்து கொண்ட பொழுது, ஏற்றுக்கொண்ட பொழுது, எலியாவுக்கு அவர் நன்மைகள் செய்த பொழுது இறைவனும் அவருடைய வாழ்க்கையில் நன்மைகளை செய்கின்றார்.
இன்று பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே இறைவன் நமக்கு நன்மைகள் செய்வதில்லை, ஆண்டவர் ஆசீர்வதிப்பது இல்லை, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார் என்ற புலம்பல்கள் நிறைய நம்முடைய வாழ்க்கையில கேட்டுக்கொண்டே இருப்போம். நாம ஏன் சாமி ஆண்டவர் எங்களை கைவிட்டுட்டாரு, ஏன் எங்க வாழ்க்கையில மட்டும் இவ்வளவு கஷ்டங்கள், கண்ணீரின் அனுபவங்கள்? அன்புக்குரியவர்களே, ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் போராட்டங்களும் கஷ்டங்களும் நெருக்கடிகளும் இருக்கிறது. இது எல்லாம் என் வாழ்க்கையில் வந்தாலும் கூட அதற்கு விடுதலை கொடுக்கின்ற ஆண்டவர் உங்களுக்கு அருகில் தான் வருகிறார், அருகில் தான் இருக்கிறார். ஆனால் யார் ஒருவர் தனக்கு அருகில் இருக்கின்ற ஆண்டவரை கண்டு கொண்டு ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே இறைவன் மாற்றத்தை ஏற்படுத்தி அவர்களை நல்வாழ்வினால் ஆசீர்வதிக்கின்றார். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், திருவெளிப்பாடு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 20வது வார்த்தை, இதோ உன் கதவருகே வந்து நான் தட்டி கொண்டு நிற்கிறேன், யாராவது என் குரல் கேட்டு திறந்து கொடுத்தால் உள்ளே வந்து அவர்களோடு உணவருந்துவேன் என்று சொல்லுகிறார். சக்கேயு முன்பாக இயேசு நின்று கொண்டு சொல்லுகிறார், சக்கேயுவே நீ கீழே இறங்கி வா, உன் வீட்டுக்கு நான் வர வேண்டும் என்று சொன்ன பொழுது சக்கேயு சொல்லல, ஆண்டவர் எனக்கு நேரம் கிடையாது, அப்புறமா வாங்கன்னு சொல்லல. உடனடியாக ஆண்டவரை அழைத்து அவருடைய வீட்டுக்குள் கொண்டு செல்லுகிறான். இயேசுவை ஏற்றுக்கொண்ட சக்கேயுவின் வாழ்க்கையிலே மாற்றங்களை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அதே மாற்றத்தை, மீட்பின் அனுபவத்தை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். என் உள்ளம் கடினப்பட்டு ஆண்டவரை வேண்டாம் என்று உதாசீனப்படுத்துகிற பொழுது அன்புக்குரியவர்களே, இறைவன் தரக்கூடிய விடுதலையை, வாழ்வை நம்மால் அனுபவிக்க முடியாது. எனவே இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டியது, இறைவன் நம்முடைய உள்ளத்தின் கதவை தட்டி கொண்டு நிற்கிறார். ஆண்டவரே வாரும் என்று சொல்லி நம்முடைய வாழ்வுக்குள் இறைவனை அழைத்து செல்லுவோம். அந்த இறைவன் எனக்குள் இருக்கிற குறைகளை எனக்கு சுட்டி காட்டி என் வாழ்வில் ஏற்பட வேண்டிய மாற்றத்திற்கான வழிகளை அவர் எனக்கு கற்றுக் கொடுப்பார். எனவே அழைப்போம் ஆண்டவரை, வாரும் தெய்வமே, என் உள்ளத்துக்குள் வாரும் என்று சொல்லி அழைத்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுவோம். நாசரேத்திலே மக்கள் ஆண்டவரை உதாசீனப்படுத்தியது போல நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஆண்டவரை உதாசீனப்படுத்தாமல் இறை வார்த்தையை ஏற்று அந்த இறை வார்த்தையின் மீது நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவோம். அங்கே புதிய மாற்றத்தை, புதிய விடியலை இறைவன் நமக்கு தருவார். அன்பு தெய்வமே இறைவா, எங்கள் வாழ்விலே புதிய மாற்றத்தை கண்டு அனுபவிக்க, சுவைக்க எங்களை நோக்கி எங்கள் வாழ்வுக்குள் கடந்து வருகின்ற உம்மை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற திறந்த உள்ளத்தை எங்களுக்கு நீ தாரும். ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.